அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 12 ராசிகள்லேயே தனி குண அதிசயம் உள்ள ராசி இந்த ராசி. அதே மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்க, செல்வ செழிப்புடன் வாழக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களை யாராவது எதிர்த்து நின்னாங்கன்னா அவங்களுக்கு அழிவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த ராசியை பற்றி நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி உங்களுடைய தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இது எல்லாம் எவ்வாறு அமைய போகுது, இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியாக ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசி அன்பர்கள் ரொம்ப நம்பிக்கையானவங்க, நிறைய வீர செயல்களெல்லாம் செய்யக்கூடியங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்கிட்ட எண்ணற்ற ஆற்றல்கள் இருக்கும். ஏதாவது ஒரு செயலில் ஆர்வமாக இறங்கிட்டாங்க அப்படின்னா கடுமையாக அதற்காக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பயணம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். எந்த இடங்களை பற்றியும் ஆராய்வது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்பவுமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னிச்சையான குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமான செயல்களும் இவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது ஒரு நெருப்பு ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க அதிகமாக கோபப்படுவாங்க. அதனோட இந்த ராசிக்காரங்க ரொம்ப தைரியமாகவும் தலைமை பொறுப்பு அதிகமாக இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே இல்லை. இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு வந்துடும். தனுசு ராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில், ஒரு பிஸ்னஸ்லேயோ அல்லது ஒரு தொழிலையோ அல்லது ஒரு வீட்டில் ஒரு குடும்ப ஆலோசனையோ ஏதாவது செய்யும்போது இது இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவுக்கு முன்கூட்டியே கணிப்பாங்க. அது பிற்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன மாதிரி தான் நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப புத்திசாலிகளாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லோரிடமே அன்பாக பழகுவாங்க. ஆனால் யாருக்கும் அடிமையாக இருக்கணும் அப்படின்னு ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க.
அடிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்கும். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ தனுசு ராசி அன்பர்களை பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கேரக்டர்ஸும் நான் சொன்ன அந்த குணநலங்களும் ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்களுமே ஒரு கலவை நிறைந்த பலன்களை கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் சில நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை கூட ஒரு தீர்வு கிடைக்கும் நாட்களாக இந்த செப்டம்பர் 15க்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கும். வீட்லேயும் மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அதே மாதிரி பணியை திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீண்ட காலமாக கைக்கு வராமல் இருந்த ஒரு பணம் கூட இந்த டைமு நீங்கள் போய் கேட்கறதுனால அந்த பணம் உங்களுடைய கைக்கு வரும். எங்கேயாவது ஆன்மீகம் சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமையும். செப்டம்பர் மாதம் கிரக பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக தான் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்திலேயோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ ஏதாவது உணர்ச்சி பூர்வமான ஒரு முடிவை எடுக்க சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும், கொஞ்சம் சிக்கல்களை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய திட்டங்களை யாருக்கிட்டையும் அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பங்களிப்பு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தாரருடன் அதிக நேரம் செலவிடுவீங்க. இதனால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவியோரோடு கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி காதலிச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்ததுன்னா உங்களுடைய திருமணம் கைகூடிக்கு வர்றதுக்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்கள இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பணி இடத்துல எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் முக்கிய முடிவுகள்லாம் இப்போ நீங்கள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. சிறிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் புறக்கணித்துருங்க. அதே மாதிரி இலக்குகளில் கவனம் செலுத்துங்க. முடிந்த அளவுக்கு சின்ன சின்ன வாதங்கள்லாம் உங்களுடைய பணி செய்கிற இடத்துல வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தாமல் முடிந்த அளவுக்கு உங்களுடைய இலக்குகளை நோக்கி நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது தனுசு ராசி அன்பர்களே. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எல்லா வகையிலையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனால உங்களுடைய எதிர்காலம் இன்னும் சிறப்பாகவே இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற செப்டம்பர் மாதம் 2ஆம் பாதி உங்களுக்கு அமைந்திருக்கு. மாதிரி இந்த டைமு உங்களுக்கு நிறைய போட்டிகள் உருவாகும். கடுமையான போட்டிகளை நீங்கள் இந்த டைம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் எதிர்பார்க்கும் இடமாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தற்போதைக்கு பருவநிலை மாற்றம் காரணமாக உங்களுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. அதே முக்கியமாக நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்ததுன்னா இந்த உணவு பழக்க வழக்கத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது கடை உணவுகள் அல்லது காரமான உணவுகளை இந்த டைம் நீங்கள் வாங்கி சாப்பிட்றதுனால ஏதாவது சின்ன சின்ன வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதிகம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே சமயம் எதுலேயுமே அவசர முடிவு வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவெடுக்கிறது நல்ல பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். சிறிய வேலைக்கு அதிக நேரம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன வேலையை டக்குன்னு முடிச்சிடலாம். கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க, உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ராகு கேதுவால் பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டில் இருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வர இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க, நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரக்காரன் ஞான மோட்சக்காரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால கையிருப்பு கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. யோசிக்காமல் செலவு செய்வீங்க, அதனால் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். குருவின் பார்வை நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்குவார். அதே மாதிரி தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரைக்கும் இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசியில் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, பாக்கிய அதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருப்பதனால இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான நேரத்தில் வரும். அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
மேலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படின்னா துர்க்கை அம்மனை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயமாக சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை செய்தீங்கனாலும் அதுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்காது. நீங்கள் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.